என் தங்கப்பிள்ளையே, சரியாக சதுர்த்தி வெள்ளிக்கிழமையின் இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு பெண் நாளைய விடியலில் உனக்கான உதவியோடு உன் இல்லம் தேடி வருகின்றாள். அந்த பெண்ணினுடைய அடையாளத்தை உனக்கு சொல்வதற்காக அம்மா வந்திருக்கின்றேன். உதவி என்றால் சாதாரணமான உதவி அல்ல. அப்படி அது சாதாரணமான உதவியாக இருந்தால் இத்தனை மெனக்கெட்டு உன்னிடத்தில் வந்து அதை சொல்லிவிட வேண்டும் என்ற அவசியம் உன் அம்மா எனக்கு ஒரு பொழுதும் இல்லை. ஆனால் இவர் செய்ய போகின்ற உதவி இத்தனை காலமும் நீ எதற்காக ஏங்கி தவித்தாயோ அந்த விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதற்கான ஒரு உதவி. இது மட்டும் நடந்துவிட்டால் என் வாழ்க்கையில் நான் வேறு எதையும் யாரிடத்திலும் வேண்டி நிற்க மாட்டேன் என்று என் பிள்ளை சொல்லிக் கொண்டிருந்த ஒரு உதவி. இது மட்டும் போதுமே, வேறெதுவும் எனக்கு தேவையில்லையே என்று என் பிள்ளை நினைத்து நினைத்து தினமும் படுக்கையறையில் யோசித்து கொண்டிருந்த ஒரு விஷயம், எப்படியாவது நடந்து விடாதா, நாம் ஆசைப்பட்ட இந்த விஷயம் நமக்கு கிடைத்து விடாதா என்று ஏங்கி தவித்து கொண்டிருந்த அந்த அதிமுக்கியமான விஷயத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்க ஒருவர் உன்னை தேடி வருகின்றார். என் பிள்ளையே, எப்படி வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகள் நம்மை தேடி வரலாம். அது எப்பொழுது, எங்கிருந்து, யாரால் நமக்கு கிடைக்கும் என்பதனை ஒரு பொழுதும் நம்மால் சொல்லிவிட முடியாது. ஆனால் அது கிடைக்கின்ற நேரத்தில் வாழ்நாள் முழுவதும் நம்மால் மறக்கவே முடியாத அளவிற்கு சந்தோஷத்தை அது நமக்கு கொடுத்துவிடும். என் குழந்தையே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த மகிழ்ச்சியானது நீ அதை எண்ணி மனதளவில் சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காக வந்தது. இனிமேல் உனக்கு நடக்கப் போகின்ற உன்னுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எல்லாம் நீ கேட்டதை அத்தனையும் உன் கைகளில் கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய உதவியை இந்த பெண் உனக்கு செய்து கொடுத்துவிடப் போகின்றாள். இவளை கண்டு என் பிள்ளை பயந்த காலம் உண்டு. நாம் கேட்டால் இவள் நமக்கு செய்வாளா என்று அவள் பின்னால் நீ சுற்றி திரிந்த காலம் உண்டு. இப்பொழுது அவளே உன் முன்னால் வந்து உனக்கான உதவியை உன்னிடத்தில் கொண்டு வந்து தருவதற்கு தயாராகிவிட்டாள் என்றால் அதை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் என்னவெல்லாம் உனக்கு நடக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த பெண்ணின் பெயரை நீ தெரிந்து கொண்டு நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற அவளை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. என் பிள்ளையே, நாளைய இரவு நேரத்திற்குள்ளாக அவளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிடும். இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் மனதளவில் நினைத்து நீ நாம் வாழ்ந்த இந்த வாழ்க்கைக்கான பலன் கிடைத்துவிட்டது என்று சொல்லி மகிழ்ச்சி அடையும்படி உன் வாழ்க்கையில் எல்லாமும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நடந்ததையெல்லாம் நீ எண்ணி மறந்துவிடு. இனி நடக்கப் போவது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். நடக்கப் போகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு உறுதியாக்கி கொடுக்கட்டும். எது உன்னுடைய சந்தோஷம் என்பதனை உனக்கு நிறைவாக்கி தரட்டும். கடந்து வந்த பாதைகளை எல்லாம் மறந்து நாம் இங்கே சில தவறுகளை செய்து விடுகின்றோம். அப்படி நாம் செய்கின்ற தவறுகள் இந்த வாழ்க்கையில் நம்மை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் செய்து விடுகின்றது. இருந்த இருப்பிலேயே இருந்து விடுகின்றாய். இனி நமக்கு எதிர்காலமே இல்லை என்று நீயாகவே ஒரு முடிவெடுத்து விடுகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, இந்த சோதனைகள் எல்லாம் உனக்கு நிறைவடைந்து உனக்கான நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கப் போகின்ற தருணமும் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைக்கென உன் தாயானவள் சொல்கின்ற ஒரு சில விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் நிச்சயமாக உனக்கே என்னவென்று தெரிய வரும். என்ன நினைத்து இந்த வாழ்க்கையை நீ வேண்டாம் என்று உதறி தள்ள முயற்சி செய்தாயோ அதுவே இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையின் உச்சத்தில் உன்னை தூக்கி அமர வைக்கப் போகின்றது. எல்லா சூழ்நிலைகளும் அப்படித்தான். நாம் எதை வெறுக்கின்றோமோ கடைசியில் அதுதான் நமக்கு மிக பெரிய அளவில் கை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கும் இனிமேல் உனக்கான நல்ல தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். இனிமேலாவது இந்த கஷ்டத்தை எல்லாம் கடந்து நாம் வாழ்கிறோம் என்பதனை முதலில் நம்பத் தொடங்கு. உன்னை சுற்றி வருகின்ற யாரும் எந்த காலத்திலும் உனக்கு எந்த ஒரு உதவிகளையும் செய்ய போவதில்லை. உனக்கான உதவியை நீதான் செய்ய போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற எல்லா சந்தோஷங்களும் உனக்கு மட்டுமே நிரந்தரமானது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
நல்ல மாற்றத்தை கொண்டு வந்த என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை இனிமேல்தான் பேரதிசயங்களை எல்லாம் நடத்தப் போகின்றது. நம்பிக்கை கொண்டு இந்த தாயானவளை வணங்கிவிட்ட உனக்கு இன்று இந்த நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது என்று எண்ணி பெருமைப்படு. யாரிடத்திலிருந்து என்ன உதவியினை நீ கேட்டு நின்றாலும் அந்த உதவியினை சர்வ நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் நான் சரியாக கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நல்ல மாற்றங்கள் உனக்கென நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே நீ உன் கண் திறந்து பார்த்து பெற்றுக்கொள்ள வேண்டும். கண்மூடித்தனமாக எல்லாவற்றையும் நம்பிக்கொண்டிருப்பது போல இப்பொழுதும் எதையும் நீ நம்ப வேண்டாம். என் பிள்ளையே, எது நமக்கு சரி, எது நம் வாழ்க்கைக்கு சரி என்பது நிச்சயமாக உனக்கு தெரிய வரும். இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளை பற்றியும் நிச்சயமாக உனக்கு புரிய வரும். அந்த நொடிப்பொழுதில் அதையெல்லாம் சரியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை ஏதாவது ஒரு வகையில் நல்ல திருப்பத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் அல்லவா? அதுபோலத்தான் நாளை உனக்கு உதவி செய்யக்கூடிய இந்த பெண் உன்னை சரியான பாதையில் அழைத்துச் செல்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கான வெற்றியையும் உன் கைகளில் உறுதியோடு கொடுத்து விடுவாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோரையுமே நம்புகின்றாய். அதில் நல்லவர்களும் இருக்கின்றார்கள், தீயவர்களும் இருக்கின்றார்கள். நம்புவது தவறில்லை. எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நீ நம்ப வேண்டும். அவர்கள் ஒரு துரோகத்தை செய்தால் சட்டென்று அதனை பெரிதாக எடுத்து கொள்ளாமல் நம் வாழ்க்கைக்குரியது தானே என்று சொல்லி அதனை நீ சரியான விஷயங்களில் எடுத்துச் செல்ல வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் செய்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மைகளை கொடுக்கும் என்பது ஒருபோதும் கனவு கண்டுவிடக்கூடாது. நம்பினால் மட்டும்தான் நல்லது நடக்கும். நம்பவில்லை என்றால் தேடி தேடி உனக்கு கெடுதல் தான் நடக்கும் என்பதனை புரிந்து கொள். அதை செய்தும் எந்த பலனும் இல்லை அல்லவா? நீ ஒரு வெற்றியை தொடுவதற்கு உச்சத்திற்கு சென்ற பிறகும் கூட நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றத்தை கொடுக்கவில்லை என்றால் நீ செய்து என்ன பலன்? உன்னுடைய முயற்சிக்கு என்ன லாபம்? ஏனென்றால் அங்கே நம்பிக்கை இல்லை. முடியாது என்ற எண்ணத்தோடே செய்து கொண்டிருந்தோமானால் அது எப்படி முடியும் என்பதனை முதலில் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்துவிட்ட விஷயங்கள் எல்லாமுமே தொலைத்து விட்டதாகவே இருக்கட்டும். இனிமேல் நாம் எதை பெறப் போகிறோம் என்பது முதலில் உனக்கு தெளிவில் இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென உன் அம்மா நான் தரப்போகின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட வேண்டும். நல்ல மாற்றத்தை நீ எப்பொழுதுமே பெற வேண்டிய சூழ்நிலை உனக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது.
எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளைக்கு இந்த வராகி இன்று காண்பித்து கொடுக்கக்கூடிய இந்த பெண்ணானவள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை உன் கண் முன்னே நடத்த தயாராக இருக்கின்றாள். யார் அவள்? என் குழந்தையே, இன்னுமா உனக்கு புரியவில்லை? நாளை பஞ்சமியினுடைய இரவு, நாளை மதியத்திற்கு மேல் பஞ்சமி திதி, இரவு நேர தேவதையான இந்த வராகி என்னை என் பிள்ளை நாளைய இரவு நேரத்தில் நிச்சயமாக நீ வணங்க வருவாய். ஆனால் அதற்கு முன்பாகவே நான் இருப்பதை உனக்கு உணர்த்துவேன். என் குழந்தையே, எந்த ஒரு பெண் நாளைய விடியலில் உன்னிடத்தில் வந்து உனக்கான ஆறுதலை உன் கஷ்டம் என்னவென்று கேட்காமல் தருகின்றாளோ அந்த பெண் இந்த வராகியின் அம்சம் என்பதனை புரிந்து கொள். சரி, நிஜத்தில் யாரும் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, இப்பொழுது உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த பெண் உன்னை தேடி வருவாள் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். ஏனென்றால் உன் கஷ்டங்கள் எல்லாமும் இவர்களுக்கு தெரியும். உன் வாழ்க்கையின் வேதனைகள் அத்தனையும் இந்த வராகியினால் இவர்களுக்கு நிச்சயமாக புரியும். அப்படி இருக்கும் பொழுது உன் கஷ்டம் என்ன, உனக்கு வாழ்க்கையில் என்ன சோதனை என்றெல்லாம் உன்னிடத்தில் கேட்காமல் உன் மீது கொண்ட அன்பின் காரணமாக உனக்கு கொடுக்கின்ற ஆறுதல் வார்த்தைகள் இருக்கின்றதல்லவா, அதுதான் இந்த வராகி கொடுப்பது என்பதனை புரிந்து கொள். இப்படி நாளை உன்னை நான் தேடி வந்து விட்டேன், அதை நீ கண்டு விட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இந்த வராகி இருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். நீ கேட்ட ஒரு விஷயத்தை உனக்கு இனிமேல் எந்த விதத்திலும் நான் மறுக்காமல் உன் கைகளில் ஒப்படைத்து விட வேண்டும் என்று எண்ணிவிட்டேன். என் பிள்ளைக்கு கிடைத்த சோதனைகள் எல்லாம் போதும். இனி உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்க வேண்டும். நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக அடைந்து விட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொடுக்கும். சர்வ நிச்சயமான வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக கொடுக்கும். எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும், எந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் உனக்கு துன்பங்களை கொடுத்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீ இந்த வராகியின் அன்போடும் அரவணைப்போடும் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணிக்கிறாய் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. எந்த இடத்திலும் சறுக்கி விடாதே. என் பிள்ளையை கை கொடுத்து தூக்குபவனை விட அந்த இடத்தில் உன்னை தள்ளி விடுபவன்தான் இங்கு அதிகம் என்பதனை புரிந்து கொள். போட்டிகள் அதிகமாக இருக்கின்றது, அதைவிட பொறாமைகள் அதிகமாக இருக்கின்றது. இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்றால் முதலில் உனக்குள் பொறுமை மிகவும் அவசியம்.
எல்லாவற்றையும் தாண்டி நீ ஆசைப்பட்டதும் நினைத்ததும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருவது எதுவானாலும் அது உனக்கு நிரந்தரமானதாக மாறும் என்பதனை என் குழந்தையே நீ உணர்ந்து கொள்வாய். சந்தோஷம் என்பது எங்கே இருக்கின்றது என்று தேடாதே, அது உனக்குள் தான் இருக்கிறது என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இன்றும் அந்த சந்தோஷத்தை மீட்டெடுத்து விடு. விநாயக பெருமானினுடைய அருளோடும் நாளை இந்த வராகியினுடைய அருளோடும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் நடக்கத்தான் போகின்றது. நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக கிடைக்கத்தான் போகின்றது. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நான் சொல்லும் பொழுதெல்லாம் அதை நீ நம்பிக்கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை சாதாரணமாக நீ வைத்திருப்பாயானால் எதற்குமே அவர்கள் பதற்றமடைய மாட்டார்கள். யாருடைய மனதும் தவறான விஷயங்களை யோசிக்காது. அதனால் கஷ்டத்தில் ஒருவர் இருக்கும் பொழுது அதிலிருந்து அவரை எப்படி மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் மேலும் மேலும் அவருக்கு துன்பங்களை மட்டும் கொடுத்து விடக்கூடாது. நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நொடி முதல் வராகியின் அன்பையும் ஆசிகளையும் பெற்றுக்கொண்ட நம்பிக்கையிலும் மன மகிழ்ச்சியிலும் என் பிள்ளை நாளைய விடியலை எதிர்கொள்ள தயாராக இரு. இந்த இரவு உனக்கான நிம்மதியான இரவு. தேவையற்ற எண்ணங்களை தூக்கி சுமக்காமல் நடக்கப் போகின்ற நல்ல விஷயத்தை மட்டும் கணக்கில் கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நினைத்து விட்டால் நடக்காதது என்று எதுவும் இல்லை. நீ ஆசைப்பட்டால் உனக்கு கிடைக்காதது என்று எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென உனக்கான விஷயங்களை செய்து கொடுக்க வருகின்ற இந்த வராகி என்னை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை சந்தேகப்படாதே. அம்மா தரும் பொழுது அது உன் வாழ்க்கையின் உச்சபட்ச மகிழ்ச்சியில் உன்னை கொண்டு வந்து நிறுத்தும் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். நல்லதே நடக்க வேண்டும் என் பிள்ளைக்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.